வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
அனைவருக்கும் தமிழோடு தையல்
சேனலுக்கு வணக்கம் பண்றோம்.
கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம். அகத்தியர் தேவாரம் மூவர் அருளியது. திருப்பிரம்மபுரம் முதல் திருமுறை திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்தது. தோடுடைய செவியன் விடையேறிவோர் தோவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாட்பணி தேத்த அருள் செய்த பேடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. முற்றலாமை இளநாகமோடென முளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கலனா பணி தேர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்ற மூந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவன் மதிசூடி ஏர் பரந்த இனவல் வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதல் ஆகிய ஓர் ஊர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலை ஓட்டில் உள்மகிழ்ந்து பலி தேறிய வந்தெனது உள்ளம் கவர் கள்வன். மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை கூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோ காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. மறை கலந்த மொழி பாடலோடாடலர் ஆகி மழுஏந்தி இறை கலந்த இனவல் வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் மேடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. சடை முயங்கு புனலன்னலன் எரி வீசி கதிர் வெய்த குடை முயங்கும் அறவோடு ஒளி தந்தெனது உள்ளம் கவர் கள்வன். கடல் முயங்கு கடி சூழ்குளிர் காணல் அம்பொன் அம் சிறகன்னம் பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அரையன் வழி செற்றனது உள்ளம் கவர் கள்வன்.
துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. தாழ்நுதல் செய்திரை காணிய மாலொடு தன் தாமரை யானும் நீனுதல் செய்தொழிய நிமிர் தான் எனது உள்ளம் கவர் கள்வன். வானுதல் செய் மகளிர் முதலாகிய பைய தவர் ஏத்த தேனுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. புத்தரோடு பொறியில் சமணம் புறம் கூற நெறி நில்லாம் பொத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன். மத்த யானை மருக உரி போர்த்ததோ மாயம் இது என்ன? பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.